இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
எங்களை கொலை மிரட்டல் பண்ணுகிறார், கொலை செய்ய மாட்டேங்கிறார். நியாயமா, நியாயமா?
வயலில் எப்படி சார் இது நடந்தது? அதிரடி உத்தரவிட்ட ஆட்சியர், நிலத்தில் நுழைந்த அதிகாரிகள், விவசாயிகளுக்கு என்ன நடக்கிறது? மணப்பாறை அருகே பகீர் சம்பவம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ளது சேர்ப்பட்டி. இங்குள்ள மரவனூர் கிராமத்தை சேர்ந்தவர் செந்தில்குமார். விவசாயியான இவர் 10 ஏக்கரில் நெல் பயிறு நடவு செய்துள்ளார். இந்நிலையில் கதிர் வரும் பருவத்தில் இருந்த அவர் பயிர்களில் இலை சுருட்டு புழு காணப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியான அவர் உடனடியாக பயிருக்கு தேவையான பூச்சிக்கொல்லி மருந்தை வாங்கி தெளிக்க வேண்டுமென முடிவெடுத்துள்ளார். அதன்படி புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் உள்ள ஒரு தனியார் பூச்சிக்கொல்லி மருந்து கடையில் பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கியுள்ளார். அந்த மருந்தை உடனடியாக கொண்டு சென்று சுமார் 8.5 ஏக்கருக்கு தெளித்துள்ளார். அதுவரை இலை சுருட்டு புழுக்கள் மட்டுமே இருந்த அவரது பயிர் பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்த சில நாட்களில் கருக தொடங்கியிருக்கிறது. இதனால் விவசாயி செந்தில்குமார் செய்வதறியாது தவித்துள்ளார். ஆனால் நாளுக்கு நாள் மேலும் கருக ஆரம்பித்துள்ளது. இப்படியே ஒரு வாரத்தில் பயிர்கள் அத்தனையும் முழுமையாக கருகியது. இதனால் அதிர்ச்சியில் உறைந்த விவசாயி சம்பந்தப்பட்ட மருந்து கடைக்கு நேரில் சென்று முறையிட்டுள்ளார். ஆனால் அந்த கடைக்காரரிடமிருந்து முறையான பதில் எதுவும் வரவில்லை. இது தொடர்பாக கடைக்காரருக்கும் விவசாயிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு இது தொடர்பாக திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சென்று நடந்தவற்றை கூறியுள்ளார். உடனே வேளாண் துறை அதிகாரிகளை வயலுக்கு சென்று ஆய்வு செய்து வரும்படி மாவட்ட ஆட்சியர் கூறியிருக்கிறார். அதன்படி விவசாயி செந்தில்குமாரின் வயலுக்கு சென்று அதிகாரிகள் ஆய்வு செய்துள்ளனர். அப்போது பூச்சிக்கொல்லி மருந்தால் தான் பயிர்கள் கருகிவிட்டதாக சான்றளித்தனர். இதனை அடுத்து விராலிமலையில் உள்ள பூச்சிக்கொல்லி மருந்து கடை மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார். ஆனால் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உடனே இது குறித்து விவசாயிகள் சங்கங்களிடம் முறையிட்டுள்ளார். இதனை கேட்ட விவசாயிகள் கடந்த 28ஆம் தேதி தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் ஐயா கண்ணு மற்றும் சேகர் முன்னிலையில் போராட்டம் நடத்த முடிவெடுத்துள்ளனர். அதன்படி ஏராளமான விவசாயிகள் கருகிய பயிர்களுடன் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி சென்றுள்ளனர். கருகிய பயிர்களுடன் சென்ற விவசாயிகளை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் அனுமதிக்கவில்லை. இதனால் நுழைவாயிலிலேயே கருகிய பயிர்களை கொட்டியும் கையில் வைத்துக் கொண்டு ஒப்பாரி வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். அதன் பின்னர் அங்கு வந்த போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையின் போது பூச்சிக்கொல்லி மருந்து கடை மீது நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளனர். இதன் காரணமாக போராட்டத்தை விவசாயிகள் முடித்துக் கொண்டனர். ஆனாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் பிச்சாந்தான்பட்டியை சேர்ந்த விவசாயிகள் இருவர் செல்போன் கோபுரத்தில் ஏறிவிட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதே சமயத்தில் விராலிமலை வேளாண் இணை இயக்குனர் அலுவலகத்திற்கு சென்று நடவடிக்கை எடுக்கும் வரை இங்கிருந்து போக மாட்டோம் என்று அங்கே படுத்துள்ளனர். இவ்வாறு பிரச்சனை முற்றிய பிறகு விராலிமலை பூச்சிக்கொல்லி மருந்து கடையை அதிகாரிகள் மூடினர். அப்போது பூச்சிக்கொல்லி மருந்து கேட்டால் பயிர்கொல்லி மருந்து கொடுத்து பயிர்களை கருக செய்த பூச்சிக்கொல்லி மருந்து கடையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் சில மாதங்களுக்கு முன்பு கீரமங்கலத்தில் காலாவதியான பூச்சிக்கொல்லி மருந்துகளை புதிய லேபிள் ஒட்டி விற்பனை செய்த கடைக்காரர் மீது நடவடிக்கை எடுத்த அதிகாரிகள் தற்போது தயங்குவது ஏன் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனால் விராலிமலை பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.